சூப்பரா இருக்கேன். பாத்திருக்கியா மாட்டு ட்ரெஸ் எல்லாம் பாத்திருக்கியா இல்லையா?
அனௌன்ஸ் பண்றாங்க, வண்டியில யாரும் முன்னாடி போகாதீங்க பைக்லன்னு சொல்றாங்க.
அப்படித்தான் சொல்லுவாங்க, ரூல்ஸ் போடதான் செய்வாங்க.
சரி அப்படிங்கிறா.
பிரேக் the ரூல்ஸ்னு போகணும் மாப்ள.
ஐயோ டேய், மாடு பக்கத்துல வாடா, பாவி.
ஐயோ ஆமா ஐயா ஐயா ஐயா. யூடியூப் சேனல்ல வந்து சார் நீங்க தானே விழுந்தது, உங்க மூஞ்சில எங்க அடிபட்டுச்சு, மாடு எங்க மிதிச்சுது, எப்படி ஏத்துச்சுன்னு கேட்பாங்க. ஜாலியா என்ட்ரி கொடுத்துடலாம், வேர்ல்டு ஃபேமஸ் ஆயிருவேன்.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க?
எல்லாம் பூட்டி வச்சான்னு பாருங்க.
போயிட்டுறா போயிட்டுறா போயிட்டுறா. அண்ணா யார் போயிட்டு ஸ்கூட்டி வர கட்டியா, ஸ்கூட்டி வர கட்டியா, சைக்கிளை போ, முன்னாடி போயிரியா. இந்த வெள்ளை ஸ்கூட்டி ஏரியா முன்னாடி போயிருங்க. ஏய் கார்த்தி, முடியலாம் பாருங்க, முன்னாடி வந்து வண்டி வந்து போடுங்களா.
அடிவாரத்துல பைக் காலி பண்ண போனேன். மெதுவானே மெதுவானே மெதுவானே, மாடு பின்னாடி தானே வரும்.
முதல் பரிசு பெறுவதற்கு வாடி பட்டியா, கல்லன் தெரியா, சுண்ணா பூரா அணி பட்டியா, கம்பம் ராஜசேகரா, கல்லா பேட்டையா, புது பட்டியா, ஒன்று. அண்ணே பைக்கா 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 வாங்குடா. பின்னாடி போடுவா. சொல்லு வாடா, இங்க வாடா, இங்க வாடா, நீ வாடா, இங்க வா போற, ஏன் வீடியோ போற, இங்க வா தம்பி, யாராவது பண்ணி போடா போகடா. என்னடா அப்படி பண்றீங்க?
ஒன்றல்ல இரண்டல்ல 16 வண்டிகள். முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு கல்லந்திரி 5 கோவில் சாமி துணை. இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு வாடிப்பட்டி. மூன்றாவது வந்து கொண்டிருக்கின்ற மாடு பங்களா ஈஸ்வரன் கம்பம். நான்காம் பரிசு பெறுவதற்கு கல்லா பேட்டையா கார் போட்டுப்பா கார் போட்டுப்பா. காரைக்குடி MCT சிவாபா புரண்டி புதுக்குடி வந்தை புறமா கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல பைக் அந்த பைக் ஏறியா நாசமா போற பைக்க இந்த ஹீரோ ஏறா அந்த ஓரங்கடி வச்சு சொல்லுங்க படுத்தாங்க. கடுமையான போராட்ட பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கண்ணந்திரை சுண்ணாம்பூர் இணைந்த முதலாவதாக. இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாதிரி காரைக்குடி MCT Siva. மூன்றாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு வாடிப்பட்டி. நான்காவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு கடுமையான போராட்டத்தை பிறகு புரண்டி பண்ணைபுரம். ஐந்தாவதாக கோட்டரத்தம் பட்டியா காசு தேவரா கல்லாபடியா கார் போட்டு கார் போட்டு காரை ஓட்டுங்க காரை ஓட்டுங்க டிரைவர் வந்து பட்டையப்புறம் பாத்துக்கிறேன். போட்டுப்பா போட்டுப்பா. கடுமையான போராட்டம் பிறகு முதல் பரிசு. பஸ் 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 யாரும் மாடு பிடிக்காதீங்க, கண்ணனே மாடு பிடிக்காதியா. காரு வலது பக்கம் பஸ், வலது பக்கம் லாரி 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 கார் போட்டு பண்ணி டிரைவர் ஒன்னே போட்டு. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு காரைக்குடி MCT Siva.
அண்ணே அண்ணே கொஞ்சம் முன்னாடி வாங்க.
பைக் வாங்க என்னையா நீ ஏன் படுத்துறீங்க?
ஆ அண்ணே மெதுவாண்ணே, அண்ணே மெதுவாண்ணே, அண்ணே மெதுவா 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 மெதுவாண்ணே மெதுவாண்ணே
வந்து தொலைங்க. காலையில கட்டிங்க கொடுத்து உத்தரவு எடுக்கிறதுலே வர்றீங்களா? வந்து தொலைங்கப்பா, முன்னாடி வாங்கயா. காலையில வலது பக்கம் வேணும், வேற ஓரம் கட்டுங்க, வேற ஓரம் கட்டுங்க. முதலாவதாக காரைக்குடி MCT Siva. இரண்டாவதாக வந்து கொண்டிருக்காரு.
மெதுவாண்ணே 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 மெதுவாண்ணே
ரெண்டு பைக் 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 இடது பக்கம் பைக்கு கவனம். அட நாசமா போடுறீங்க.
மெதுவாண்ணே அண்ணே மெதுவாண்ணே மெதுவாண்ணே பின்னாடி தூளுங்க.
காலையில கட்டிங்க குடிச்சா கஞ்சா போட்டுக்கிறா. வரிசையா ரோட்ல பைக் வச்சா எப்படியா மாடு ஓட்டுது?
மெதுவாண்ணே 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 மெதுவாண்ணே
அதை நாசமா போட வைக்கிறா. வேன்பட்டுப்பா வேன்பட்டுப்பா வேன்பட்டுப்பா.
மெதுவாண்ணே மெதுவாண்ணே.
முதலாவதாக காரைக்குடி MCT Siva.
அப்படியே
இரண்டாவதாக பண்ணைபுரா போட்டுப்பா. யூட்டு பத்துருங்க யூட்டு பத்துருங்க. அப்பா முன்னாடி வாயா சொன்னா கேளு, உங்களுக்கு சொல்லுதா மாட்ட சொல்லுதா?
மெதுவாண்ணே மெதுவாண்ணே மெதுவாண்ணே.
முன்னாடி வந்து சொன்னா கேளுங்க. முதல் பரிசு பெறுவதற்கு புரண்டி புதுக்குடி ராஜசேகர் தேனி மாவட்டம் பண்ணைபுரம் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மணிக்காலை துளசி நாகராஜன். கடுமையான போராட்ட பிறகு இரண்டாவதாக காரைக்குடி MCT சிவாவா. கடுமையான போராட்ட பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் ஓட்டி வருகின்ற சாரதி வல்லவன் வல்லவன். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டமா, மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, கார்போட்டா? முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் தேவாரம் ராஜா நாட்டார் மங்களா ஓட்டி வருகின்ற சாரதி வல்லவன் வல்லவன் வல்லபாய். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு புரண்டி புதுக்குடி ராஜசேகர் பண்ணைபுரம் துளசி நாகராஜ். மூன்றாம் பரிசு பெறுவதற்கு காரைக்குடி MCT Siva. நான்காம் பரிசு பெறுவதற்கு வாடிப்பட்டியா, கல்லந்திரியா, அணை பட்டியா, கோட்டநத்தம் பட்டியா, கல்லல் சுரவாத ஊரா, ஊத்து பட்டியா, பாசா கரையா, கண்டனிப்பட்டி ராஜ கண்ணப்ப கோனாரா, மலம்பட்டி ராசு தேவரா.
அண்ணே வலது பக்கம் ஓரமாண்ணே. அண்ணே அப்படியே விட்டுருவோண்ணே, அப்படியே மாடை விட்டுருங்கண்ணே, அப்படியே மாடை விட்டுருங்க.
வந்துருங்க என்ன வேணும் பாய்சாமி? காரு காரு இடது பக்கம் காரு, இடது பக்கம் காரு.
கடுமையான போராட்டம் பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு
2 3
வர்றது சரியில்லையே.
இதில் போயிடும், இதில் போயிடும்.
இதுல எப்பவா?
ஆ அப்புறமா நின்றுக்குருவாங்கடே, கம்பனூர் தாண்டி நின்றுக்குறோம்.
நினைவாக
இதில் செட்டு பூரா ஒன்றா தானே வருது. மெதுவானே மெதுவானே
வல்லவன். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு புதுக்குடி ராஜசேகர் மங்களைபுரத்தை சேர்ந்த சுரசு நாகராஜன். கடுமையான போராட்ட பிறகு இரண்டாவது காரைக்குடி எம்ஜி சிவா, மூன்றாவதாக வல்லைபுரம், நான்காவதாக கல்லந்திரியா சுண்ணா பூரா அரை பட்டியா கம்பம் மங்களா ஈஸ்வரனா வாடி பட்டியா வேண்டி புதுக்குடியா கல்லல் திருவாரூர் ஆட்டோ ஆட்டோ வலது பக்கம் ஆட்டோ சாரதியில வலது பக்கம் பஸ் பஸ் ஆட்டோ சொல்லிட்டு
மெதுவாக போட்டனே, மெதுவாக போட்டனே, மெதுவாக போட்டனே. இந்த கண்ணுக்குட்டியை பாருங்கண்ணே, உள்ளே கடந்து உருண்டுட்டு வந்துக்கிட்டே கிடக்கேனே.
முதல் பரிசு பெறுவதற்கு நாட்டார் மங்கலம் ராஜேந்திரன் நினைவாக
திருப்பதி திருப்பதி ஓட்டுற கண்ணுக்குட்டி உள்ளே கடந்து வந்துக்கிட்டே இருக்கனே.
வருகின்ற சாரதி வல்லவன் வல்லவன் வல்லவன்.
யாரு?
இரண்டாம் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி எம்.சி.கே.
ஆ ஆமாம், ஆ ஆ
ஓட்டி வருகின்ற சாரதி தெற்குப்பட்டி கணேசன்.
ஆமாம்.
பாத்துக்க போட்டுவா போட்டுவா. முதல் பரிசு பெறுவதற்கு
மெதுவானே மெதுவானே மெதுவானே, மாடு லாங்க தானே வருது.
தேனி மாவட்டம் வல்லைபுரம் இணைந்த முதலாவதாக. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி எம்.சி. சிவா. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு நாட்டார் மங்கலம் ஆதி
இல்லைண்ணே, இதுலேயே போட்டேன் தான் செட்டு நல்லா தான் வருது. இதில் ஆ இதுக்கு முன்னாடி போயிருங்க, இதுக்கு முன்னாடி நல்லா வந்துச்சு.
மாடு
ஒரு மாதிரி குறைஞ்சி.
ஓட்டி வருகின்ற சாரதி கம்பத்தை சேர்ந்த வல்லவன்.
மெதுவானே மெதுவானே
இரண்டாம் பரிசு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி எம் சாரதி தெற்குப்பட்டி கணேசன்.
மெதுவானே மெதுவானே மெதுவானே. அண்ணே வலதுக்கும் ஓரமா மெதுவா. ஏ போச்சு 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 போச்சு.
கடுமையான போராட்டம். வாடி பட்டியா கட்டக்குடியா அடிப்பட்டியா வெள்ளா கோட்டையா
நல்ல வேலை. மெதுவானே மெதுவானே, என்ன மெதுவாக போட்டேன், என்ன மெதுவாக போட்டேன்,
பட்டியா ராஜா கிரையா
மெதுவானே மெதுவானே.
மெதுவானே மெதுவானே. டேய் டேய் யாரா அவன்? அவன் மட்டும் உள்ள போய் சொருக்கி இருக்கானே. போயிட்டான் அங்கிட்டு உள்ள போயிட்டான். அவ ஓடு போய்க்கிட்டு இருக்க. ஆ மெதுவானே மெதுவானே மெதுவானே, மாடு லாங்கா வருவேன். அதுக்கப்புறம் வெயிலுக்கு வெடிச்ச மாதிரி இருக்கணே. ஆ ஆமாண்ணே. ஆமா அதுவா அது போடுறேன். முத மாடு போயிட்டு வருவோம். கொடி வந்துருமோ?
நாட்டார் மங்கலம் ஆதிசிவன் தேவாரம் ராஜேந்திரன்
மெதுவானே மெதுவானே மெதுவானே.
மண்வாசல் சதீஷ் பைக் வரட்டும். ஆமா, லாவண்யா வீட்டுக்காரு வீடியோல ரெக்கார்ட் பண்ணிருங்க.
ஏய் இந்த பிள்ளை என்னைக்கா கேட்டுச்சுன்னா சங்கடப்படுவோம் பாவம்.
அட்வான்ஸ் சுத்துறேன், அட்வான்ஸ் சுத்துறேன்.
தானே.
ஒன்றல்ல இரண்டல்ல 16 வண்டியில முதல் மாடு தனியா நாட்டார் மங்கலம் சதீஷ தனியா. தேவாரம் தேவாரம் ஸ்ரீ ராஜேந்திரன் நினைவாக மாடு கண்டிப்பா
இது வந்துச்சானே. ஓகே ஓகே, கொடியில் அதை விட்டுரும்.
முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் நாட்டார் மங்கலம் ஆதிசிவன் தேவாரம் ராஜேந்திரா. சென்னிப்பேட்டை கொடுத்தீங்கன்னா 2000 பையனு நீங்களே குடிச்சிருக்க. ஒரு ஆளு ஒரு ஆளு ஓட்டாளி உள்ளோட்டி பிளஸ் ஒரு ஆளு, ஓட்டாளி உள்ளோட்டி பிளஸ் ஒரு ஆளு, ஓட்டாளி உள்ளோட்டி பிளஸ் ஒரு ஆளு.
கூலிங் இல்லையா?
குடிச்சா 2000 பையனு தம்பி.
அண்ணே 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 உடனே அண்ணே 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 சொன்னா கேளு, விடுறேன் விட.
ஏய் பைக்
நல்லா வந்துச்சு.
இரண்டாவதாக
அழுத்தமா எடுத்துக்கப்பா.
மூன்றாவதாக கம்பம் பிரதா.
வண்டி மொத்தமா வருது.
நான்காவதாக போட்டுமா போட்டுமா விடாரிப்பட்டி கண்ணனா நந்தனா
பின்னாடியே வாங்க, மொத்தமா வருது. தெரியாம திருப்பி அங்கிட்டு சரியா வராது, சரியா வராது.
அது
ஆமா,
அவனே இதில் போயிடுவான். போடுங்க.
அது எந்த போட்டோகிராஃபி?
எதுன்னு தெரியல, புதுசாக இருக்கா பேர.
இல்லை, அவன் என்னோட படிச்சானே.
யார் அவரா?
ஊர் நம்ம ஊர் பக்கத்துட்டேன். வீடியோ எடுத்து வச்சுறேன்.
ஆ,
இப்போதே பார்த்தேன், என்னடா அப்படின்னு ஒன்னே யாரா இங்கே வர சொன்னா அப்படின்னு.
அவர் எங்களை போட்டோகிராஃபின்னு என்கிட்ட வேற கேட்குறியா?
இல்லை, நான் அவனை பார்த்ததே இல்லையே, அவன் ஊரில் இல்லை அப்படின்னே.
இல்லை, சும்மா ஆசை வந்திருக்கேன். எல்லாரும் வச்சிருக்காங்க, நம்மளும் ஒரு சேனல் வச்சிருக்கோம். போடுங்க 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 போடுறேன். முன்னாடி வச்சிருக்கேனே.
கார்ரா கார்ரா டேய்,
காரு காரு காரு
போச்சுடா போச்சுடா கார்ரா.
போடுமே போடுமே, முன்னாடி மாதிரி இருக்கணே. ஏய் ஏய் ஏய், போடு கிட்டலாம் கவனிக்கிறது இல்லையா? போட்டு நானே ரைட்டில் போயிட்டேன்.
இரண்டாம் பரிசு பெறுவதற்கு கம்பம் பிரதாப் கம்பம் தெய்வேந்திரன் ஓட்டி வைத்த சாரதி வெண்டிப்பட்டி சரவணா கருப்பு சூர்யா.
அண்ணா, அது ரெண்டையும் காமிச்சிட்டு அப்படியே முன்னாடி போய்க்கோ. போட்டேன்
மூன்றாம் பரிசு பெறுவதற்கு காரைக்குடி காரைக்குடி எம்சிடி சிவா ஓட்டி வருகின்ற சாரதி தெற்கப்பட்டி கணேசா.
அதுவா
நான்காம் பரிசு பெறுவதற்கு கல்லந்திரியா அடைப்பட்டியா பங்களா ஈஸ்வரனா கல்லாப்பேட்டை வந்தயமனா
மொத மாடு போயிருச்சு, அதை விட்டுருவோம். முடிஞ்சா அப்புறம் போய் பிடிச்சிக்கிறோம். முடிஞ்சா அப்புறமா போய் பிடிச்சிக்கிறோம் மொத மாடை. இதுலேயே போட்டேன்.
டி புதுப்பட்டி சின்னசாமி அம்மன் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவா பாலண்ணா. கடுமையான போராட்டம். கொட்டகுடியை சேர்ந்த நந்தனா. ஏத்த மாதிரி மாடு, ஏத்த மாதிரி மாடு, ஏத்த மாதிரி மாடு. யாரு மாடு பிடிக்காத வர போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் நாட்டாமங்கலம் ஆதிசிவ தேவாரம் ராஜேந்திரன் ஓட்டி வருகின்ற சாரதியா வல்லவன். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் பிரதாப் கம்பம் தெய்வேந்திரன் ஓட்டி வருகின்ற சாரதி குட்டி சரவணன் எட்டிப்பட்டி.
ஓலி அண்ணே மெதுவானே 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 மெதுவானே
மூன்றாம் பரிசு பெறுவதற்கு காரைக்குடியைச் சேர்ந்த MCT Siva ஓட்டி வருகின்ற சாரதி துர்க்கப்பட்டியா.
மெதுவானே மெதுவாகவே மெதுவாகவே போட்டேன்.
நான்காம் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் பங்களா ஈஸ்வரனா கிடாரிப்பட்டியை சேர்ந்த கண்ணனா கல்லா பேட்டையா பி புதுப்பட்டி சின்னசாமி எவ்வளவா. கார்பெட்டு கார்பெட்டு உள்ளவள குடி, உள்ளவள குடி. அது கேட்க தெரியும். முதல் பரிசு பெறுவதற்கு மாடு தனியா போயிடுச்சு. பேசிங்கன்னு கொஞ்சம் உள்ளவள குடி. கார்பெட்டு கார்பெட்டு டிரைவர் நாட்டாமங்கலம் ஆதிசிவ தேவாரம் ராஜேந்திர மாடு தனியா. பைக்கா பைக்கா யூடியூப் சேனல் ஒன்றல்ல இரண்டல்ல ஐந்து யூடியூப் சேனல் முன்னாடி வா. பைக்கா பைக்கா பைக்கா.
மெதுவானே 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 மெதுவா போட்டுனே மெதுவா போட்டுனே
இரண்டாம் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் பிரதாப் கம்பம் தெய்வேந்திரன் ஓட்டி வந்த சாரதி எண்டிப்பட்டி குட்டி சரவணன். மூன்றாம் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் பங்களா ஈஸ்வரனா இடாரி பெட்டியா சுண்ணா பூரா. கடுமையான போராட்டம். ஓட்டுனா ஓட்டு இதுலயே ஓட்டு. கடுமையான போராட்டங்களுக்கு ஐந்தாம் பரிசு பெறுவதற்கு கல்லாப்பேட்டாய். முதல் பரிசு பெறுவதற்கு மாடு மைக்கண்டைக்கு முன்னாடி தனியா நாட்டாமங்கலம் ஆதி சிவன் தேவாரம் ஸ்ரீ ராஜேந்தர். கடுமையான போராட்டங்களுக்கு இரண்டாம் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் பங்களா ஈஸ்வரன் ராசுத்தியவர் நினைவாக பங்களா ஈஸ்வரன். மூன்றாம் பரிசு பெறுவதற்கு சுண்ணா பூரா கிடாரி பெட்டியா கம்பமா கம்பம் பிரதாபா பி புதுப்பட்டி சின்னசாமி அம்மன் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலனா காரைக்குடி MCT சிவாவா கல்லா பேட்டையா. கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு மாடு தனியா நாட்டாமங்கலம் வாதி சிவன் மாடு தனியா தேவாரம் ராஜேந்திரன். யூடியூப் பாய்சாமி என்ன வாங்க. வீடியோ காரு என்னோட சண்டைக்கு போறாரு. என்னடா என்ன சொல்றீங்க?
மெதுவானே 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 மெதுவானே
முன்னாடி வந்து முன்னாடி வந்து எல்லாருக்குமே தான் சொல்றாங்க.
மெதுவானே மெதுவானே, அப்படியே போடுறேன் அப்படியே போடுறேன்.
வீடு முன்னாடியே வருது. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு தேவாரம் தேவாரம் ராசத்தேவர் பங்களா ஈஸ்வரன் ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பெட்டி ஆனந்தான். மூன்றாம் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சுண்ணாம்பூர் கல்லந்திரி ஓட்டி வருகின்ற சாரதி கிடாரிப்பட்டி கண்ணாட். கல்லந்திரி 5 கோவில் சாமி துணை சுண்ணாம்பூர் ஓட்டி வருகின்ற சாரதி கிடாரிப்பட்டி கண்ணாய். கடுமையான போராட்ட பிறகு நான்காம் பரிசு பெறுவதற்கு காரைக்குடி MCT Sivaba, தேனி மாவட்டம் கம்பம் பிரதாப் கம்பம் தெய்வேந்திரனா.
அண்ணே மெதுவா மெதுவா. மொத மாடு போயிருச்சா?
கடுமையான போராட்டம். கல்லாப்பேட்டையை சேர்ந்த மந்தை அம்மனா
இதான் போதா? சரி, இல்லை இல்லை, இதுலேயே போட்டேன் இதுலேயே போட்டேன்.
கல்லலை திருவாரூர் புதுப்பட்டி சின்னசாமி நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன் 2 பல்லு கண்டா. கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல 16 வண்டியிலே முதல் மாடு தனியா. நாட்டாமங்கலம் ஆதி சிவன் ஆதி சிவன் வல்லவன். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு ராசுத்தேவர் ராசுத்தேவர் பங்களா ஈஸ்வரன் ஓட்டி இரண்டு சாரதி கே கே பெட்டி ஆனந்தான். மூன்றாம் பரிசு பெறுவதற்கு கல்லந்தை 5 கோவில் சாமி துறை சுண்ணாம்பு ஓட்டி வருகின்ற சாரதி கிடாரிப்பட்டி கண்ணான். கடுமையான போராட்ட பிறகு நான்காவதாக காரைக்குடி MCT Siva ஓட்டி வருகின்ற சாரதி சொர்க்கப்பட்டி கணேசன். ஐந்தாவதாக கம்பம் பிரதாப் கம்பம் தெய்வேந்திரன் ஓட்டி வருகின்ற சாரதி சரவணன் சூர்யா. ஆறாம் பரிசு பெறுவதற்கு கல்லாப்பேட்டை ஓட்டி வருகின்ற சாரதி இளையாத்தங்குடி கணேசன் துணைச்சாரதி ஆனார். முதல் பரிசு பெறுவதற்கு கொடியெடுத்த உடனே மாடு தனியா போயிருச்சு. தேனி மாவட்டம் நாட்டாமங்கலம் ஆதிசிவன் தேவாரம் ராஜேந்திரன் நினைவாக. ஏத்த மாதிரி கார அந்த கார ஓரடியா, ஏத்த மாதிரி வர அந்த கார ஓரடியா. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு ராசுத்தேவர் ராசுத்தேவர் மங்களா ஈஸ்வரன் கம்பா ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி ஆனந்தான்.
ஓ ஓரங்கட்டியா?
மூன்றாம் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கல்லந்தை 5 கோவில் சாமி துணாய் சுண்ணாம்பூர் ஓட்டி வருகின்ற சாரதி கிடாரிப்பட்டி கண்ணாய்.
போட்டேனே போட்டேனே, கொஞ்சம் போட்டேனே.
கடுமையான போராட்ட பிறகு பைக்காரு வெள்ள ஸ்கூட்டி வரட்ட. என்ன சிவானி முன்னாடி வாங்க முன்னாடி வாங்க. கடுமையான போராட்ட பிறகு நான்காவதாக காரைக்குடி MCT Siva. ஐந்தாவதாக கம்பம் பிரதாப் கம்பம் தெய்வேந்திரன் ஓட்டி வருகின்ற சாரதி என்டிப்பட்டி குட்டி சரவணா.
எதுனே? இல்லை அப்படியே போட்டு சாய்பாபாவில் தாண்டோடனே எல்லாம் விலகி போயிடும்.
கடுமையான போராட்ட பிறகு ஆறாம் பரிசு பெறுவதற்கு கல்லாப்பேட்டை கல்லாப்பேட்டை ஓட்டி வருகின்ற சாரதி மூத்த சாரதி இளையாத்தங்குடி கணேசன்.
அதுக்கப்புறம் இதை ஜூம் பண்ணி எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சாய்பாபாவில் தாண்டோடனே மொத மாடு போயிடும்.
வரட்டு வரட்டு கார் போடுதான். முதல் மாடு கொடி எடுத்த உடனே மைக்குண்டிக்கு முன்னாடி தனியா தேனி மாவட்டம் நாட்டாமங்கலம் ஆதி சிவா தேவாரம் ராஜேந்திரன். சாரதியிலே வலது பக்கம் பஸ் வலது பக்கம் பஸ் வலது பக்கம் பஸ் யாரும் மாடு பிடிக்காதியா. 2 3 4 5 6 மாடு மறிக்க கூடாது. விரசுதான் ஓட்டணும்.
கடுமையான போராட்ட பிறகு இரண்டாவதாக பங்களா ஈஸ்வரா ராசுத்தேபார். மூன்றாம் பரிசு பெறுவதற்கு கல்லந்திரி 5 கோவில் சாமி துணை சுண்ணாம்பு. கடுமையான போராட்ட பிறகு நான்காம் பரிசு பெறுவதற்கு கல்லா பேட்டையா காரை குடியா கம்பமா. ஓட்டுனா ஓட்டு இதுலையா ஓட்டு. முதல் பரிசு பெறுவதற்கு மணிக்கொண்டிக்கு முன்னாடி மாடு தனியா கம்பா. நரசிங்கம்பட்டி வாங்க வாங்க கார்முகில் ராஜா. பைக் வந்திருக்க, பைக் வந்திருக்க சொன்னா கேள்வி வாங்க. அடுத்து கூரை பண்ணி இருக்க.
மெதுவானே மெதுவானே ஜாயிண்ட்.
முதல் பரிசு பெறுவதற்கு மாடு தனியா உள்ளே மாடு மறிச்சு அறிவிக்க மாட்டேன் தம்பி. கேட்கப்பட்டி ஆனந்தனை உள்ளாட்டி வண்டியில ஒரு மாடு மறிச்சு அறிவிக்க மாட்டேன். 2 மாசம் தடை வாங்கிறத ஏகப்பட்ட பத்தி இருக்கு. கடுமையான போராட்ட பிறகு இரண்டாம் பரிசு பெறுவதற்கு கல்லாப்பேட்டை மூத்த சாரதி இளையாத்தங்குடி கணேசன் ஆனந்தார். மூன்றாம் பரிசு பெறுவதற்கு பங்களா ஈஸ்வரனார். கடுமையான போராட்டம். பைக் அந்த காரு காரு வலது பக்கம் காரு சரவணா வலது பக்கம் காரா. பைக் வா பைக் வா பைக் வந்துருங்க எல்லாரும் வந்துருங்க யூடியூப் எல்லாரும் வந்துருங்க. கருப்பு சட்டை வீடியோ வந்துருங்க. அமுதா முன்னாடி வந்துருங்கப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு மாடு தனியா பைக் வா. ஏன் தான் அந்த ஓட்டாளி பூரா பைக் ஓட்டுறீங்கன்னு எனக்கே தெரியல. மாடை ஓட்டுங்க. போட்டு போட்டுப்பா. கார் போட்டு பண்ணி கார் போட்டு பண்ணி. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் நாட்டார்மங்கலம் ஆதிசிவன் தேவாரம் ராஜேந்திரன் நிர்வாக ஓட்டி வருகின்ற ஓட்டி சென்ற சாரதி வல்லவன் வல்லவன் கம்பம். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் கல்லாப்பேட்டை ஓட்டி வருகின்ற சாரதி இளையாத்தங்குடி கணேசன். மூன்றாம் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கல்லந்துறை 5 கோவில் சாமிதுரை சுண்ணாம்பூர்.
ஓட்டணே மொத மாடு.
கடுமையான போராட்ட பிறகு நான்காம் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் பங்களா ஈஸ்வரன். 6 பரிசு இருக்கு, 6 பரிசு இருக்கு, 6 பரிசு இருக்கு. 1 2 மொத்தம் 6 பரிசுகள். முதல் பரிசு பெறுவதற்கு
ஏன் அந்த காரை ஓரம் கட்ட சொல்லுங்கண்ணே.
நான் காரை எடுக்க சொல்ல, அந்த மாடு பூரா ஒன்னா சேர்ந்து வருது.
அண்ணே மாடு ஒன்றா வருதுங்கண்ணே, அந்த காரை ஓரம் கட்ட சொல்லுங்கண்ணே. அண்ணே நிப்பாட்டிக்கண்ணே, நிப்பாட்டிக்கண்ணே. நீங்கள் வண்டி ஓரம் கட்டிக்கண்ணே. அண்ணே மாடு மொத்தமாக வருதுண்ணே, பின்னாடி போக சொல்லுங்கண்ணே. அண்ணே இந்த காரை போக சொல்லுங்க, மாடு பூரா மொத்தமாக வருது. 5 6 மாடு மொத்தமாக வருது. அண்ணே பின்னாடி போக சொல்லுங்க, இந்த காரை பின்னாடி போக சொல்லுங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு நாட்டார் முதல் மாடு தனியாக வந்து அவுட்டாச்சு. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு கல்லால் பேட்டையா, கிடாரி பெட்டியா, சுண்ணாம்பூர் வீரன் நம்பலமா? கடுமையான போராட்டம். இரண்டாவதாக சுண்ணாம்பூர் வீரன் நம்பலம் கல்லந்திரி ஐந்து கோவில் சாமி துணாய். இப்ப கார் போச்சியா, கார் போச்சியா. மூன்றாம் பரிசு பெறுவதற்கு இளையாத்தங்குடி கணேசன், நான்காவதாக காரைக்குடி ஒன்றிய சிவா, ஐந்தாவதாக கம்பம் பிரதாப், ஆறாவதாக நக்கலா ஈஸ்வரன். என்ன நினைக்கிறாரு என்ன இல்லையா?
அதான் அந்த திருப்பதி ஒரு பொடி கண்ணு குட்டி அந்த வருது வருங்க.
அது இல்ல, அதோட குட்டி 102.
ஆ அது தெரியல.